السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وأصحابه أجمعين. قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا قوا أنفسكم وأهليكم نارا. صدق الله العلي العظيم. وقال رسول الله صلى الله عليه وسلم: ما نحل والد ولدا أفضل من أدب حسن. صدق رسوله النبي الكريم. புகழும் புகழ்ச்சியும் நம்மை எல்லாம் படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் அல்ல இறைவனுக்கு உரித்தாகட்டுமாக. அவனுடைய இறுதி தூதர் நம் ஆருயிர் தலைவர் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் வழி நடந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள், குறிப்பாக ஜும்மாவிலே இங்கே ஒன்று கூடியிருக்கக்கூடிய நம் அத்தனை பேர்களின் மீதும் அல்லாஹ்வினுடைய சாந்தியும் சமாதானமும் நிறைவாக உண்டாகட்டுமாக. ஆமீன். கண்ணியத்திற்கும் பெரும் மதிப்பிற்கும் உரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெரியவர்களே, சகோதரர்களே, மிகப்பெரிய ஒரு ஜனநாயக கடமையை ஆற்றிவிட்டு நாம் எல்லாம் இந்த ஜும்மாவிலே இங்கே ஒன்று கூடியிருக்கிறோம். ரமலானுக்கு பிறகு நாம் சந்திக்கக்கூடிய இரண்டாவது ஜும்மா இது. பெரும்பாலும் தமிழகத்திலே ரமலானுக்கு பிறகு பள்ளிவாசல்களில் நடைபெறக்கூடிய மக்தப் மதரசாக்கள் உட்பட ஆலிம்கள் பயிலக்கூடிய பெரிய பெரிய மதரசாக்கள் வரை ரமலானுக்கு பிறகு ஆரம்பமாகும். அந்த வகையிலே இன்றைக்கு நாம் இஸ்லாத்தினுடைய அடிப்படை விஷயங்களை நமக்கெல்லாம் கற்றுக் கொடுக்கக்கூடிய, நாமெல்லாம் கற்றுக்கொண்ட மக்தப் மதரசாவினுடைய அவசியத்தை குறித்து நாம் கண்டிப்பாக ஒவ்வொருவரும் இந்த காலகட்டத்திலே புரிந்து அதை நம்முடைய வாழ்க்கையிலே கொண்டு வருவதற்கு நாம் முயற்சி செய்ய வேண்டும். அன்புமிக்கவர்களே, அல்லாஹ் தஆலா ஆரம்பமாக நம்முடைய நாயகம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு குர்ஆனுடைய ஐந்து ஆயத்துகளை இறக்குகிறான். அந்த ஐந்து ஆயத்துகள், முதல் ஆயத் இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல்லதி ஹலக், உங்களுடைய ரப்பினுடைய பெயரை கொண்டு நீங்கள் ஓதுவீர்களாக, படிப்பீர்களாக என்ற வசனத்தை தான் அல்லாஹ் தஆலா முதன் முதலாக இறக்கினான். இஸ்லாமிய மார்க்கம் வலியுறுத்தி சொல்லக்கூடிய மார்க்க கல்வியை படிக்க வேண்டும், கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை அல்லாஹ் தஆலா ஆரம்பமாகவே தன்னுடைய குர்ஆனுடைய வசனமாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இறக்கி வைத்து இந்த இஸ்லாமிய கல்வியினுடைய மகத்துவத்தை குறித்தும் குர்ஆனுடைய கல்வியினுடைய மகத்துவத்தை குறித்தும் ஒவ்வொரு மனிதனுக்கும் மார்க்க கல்வி எவ்வளவு முக்கியமானது என்பதை குறித்தும் அல்லாஹ் தஆலா இறக்கப்பட்ட முதல் வசனத்திலேயே அல்லாஹ் தஆலா ஒட்டுமொத்த உலகத்திற்கும் தெளிவுபடுத்துகிறார். படிப்பு என்பது, கல்வி என்பது மிக முக்கியமானது. உலக கல்வியை விட மார்க்க கல்வி ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு இஸ்லாமியருக்கும் அடிப்படை தேவை என்பதை அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார்கள். தொலபுல் இல்மி ஃபரீலத்துன் அலா குல்லி முஸ்லிமின் வ முஸ்லிமா. மார்க்க கல்வியை தேடி கற்றுக்கொள்வது ஒவ்வொரு முஸ்லிமான ஆண் பெண்ணின் மீது கடமை என்பதாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த கல்வியினுடைய மகத்துவத்தை குறித்து நமக்கு சொல்லியிருக்கிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய இருபத்தி மூணு வருட அந்த தாவா பணியிலே, இருபத்தி மூணு வருடம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்த அந்த மார்க்க பணியிலே கல்வியை குறித்து எப்பொழுதுமே விழிப்புணர்வை ஏற்படுத்திக் கொண்டே இருந்தார்கள். உங்களில் ஒரு கூட்டத்தார்கள் போருக்கு சென்றால் ஒரு கூட்டத்தார்கள் ஊரிலேயே இருந்து கல்வியை கற்றுக்கொள்ளட்டும் என்பதாக அல்லாஹ் தஆலா திருமறை வசனத்திலே சொல்கிறான் என்றால் கல்வி எவ்வளவு முக்கியமானது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.
எவ்வளவு பெரிய போர் நடந்தாலும் கூட அந்த நேரத்தில் இந்த மார்க்க கல்வியை கற்றுக்கொள்ளக்கூடிய, மார்க்க கல்வியை பயிலக்கூடிய மதரசாக்கள் இடைவிடாமல் நடந்து கொண்டே இருக்க வேண்டும். அதுதான் இந்த சமூகத்தினுடைய ஆணிவேர் என்பதை அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறார்கள். அந்த வகையில நாம் எல்லாம் அந்த மக்தப் மதரசாவிலே படித்துதான் வெளியே வந்திருக்கிறோம். நாம் எல்லாம் அந்த மக்தப் மதரசாவிலே கற்றுக்கொண்ட கல்விதான் நமக்கு இன்றைக்கு மிகப்பெரிய ஒரு ஒழுக்கத்தையும் மிகப்பெரிய ஒரு மாண்பையும் சமுதாய அந்தஸ்தையும் இந்த மார்க்க கல்விதான் தந்திருக்கிறது. ஆகையால் அடிப்படை கல்வியாக இருக்கக்கூடிய நம்முடைய இஸ்லாமிய கல்வியை, மார்க்க கல்வியை மக்தப் மதரசாவிலே ஆரம்பித்து அந்த மக்தப் மதரசாவிலே நம்முடைய பிள்ளைகளை சேர்த்து நம்முடைய பிள்ளைகளுக்கு அந்த மார்க்க கல்வியை கொடுக்க ஒவ்வொரு பெற்றோர் மீதும் கடமையாக இருக்கிறது. நாம் எல்லாம் பிள்ளைகளுடைய நலனில் எப்பொழுது அக்கறை கொள்கிறோம் என்று சொன்னால், ஒரு இருபது இருபத்தஞ்சு வயசு வந்துருச்சுன்னா அந்த நேரத்தில் என்ன சொல்றோம்னு சொன்னா, அந்த நேரத்தில் தான் கவலைப்படுகிறோம். நம்முடைய பிள்ளைக்கு ஒரு நல்ல மார்க்க கல்வியை கொடுக்கணும், நம்ம பிள்ளையை நம்ம ஒழுக்கமா வளர்க்கலையே என்ற இந்த சிந்தனைகள் எல்லாம் இருபது இருபத்தஞ்சு வயசை தாண்டி தான் வருகிறது. ஆனால் மார்க்கம் சொல்கிறது, பிறந்தது முதலே அந்த குழந்தைக்கு அந்த மார்க்க கல்வியை நாம் கண்டிப்பாக கொடுத்து கொண்டே இருக்க வேண்டும். ஏன், பிறப்பதற்கு முன்பாகவே, கணவன் மனைவி இருவரும் சேரும் முன்பே குழந்தைக்காக வேண்டி, சாலிஹான குழந்தைக்காக வேண்டி துவா செய்ய கடமைப்பட்டிருக்கிறார் என்பதாக குர்ஆன் பேசுகிறது. ரப்பி ஹப்லி மினஸ் சாலிஹீன், ரப்பே எனக்கு சாலிஹான குழந்தையை தருவாயாக என்பதாக துவா செய்ய சொல்லியிருக்கிறது. ரப்பனா ஹப்லனா மின் அஸ்வாஜினா வ துர்ரியாத்தினா குர்ரத அயுனி வஜஅல்னா லில் முத்தகீன இமாமா. யா அல்லாஹ், எங்களுடைய மனைவி மக்களுடைய விஷயங்கள் எனக்கு கண் குளிர்ச்சியை தந்தருள்வாயாக என்பதாக அல்லாஹ்விடத்திலே திருமணத்திற்கு முன்பே துவா செய்ய வேண்டும் என்பதாக நம்முடைய மார்க்கம் சொல்லியிருக்கிறது. ஆணும் பெண்ணும் இணைவதற்கு முன்பாக இந்த துவாவை ஓத வேண்டும் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அல்லாஹும்ம ஜன்னிப்ன ஷைத்தான் வ ஜன்னிபி ஷைத்தான மா ரஸக்தனா. யா அல்லாஹ், நாங்கள் சேரும்போது ஷைத்தானை எங்களை விட்டும் தூரமாக்குவாயாக, எங்களிலிருந்து வரக்கூடிய அந்த பிச்சலங்களையும் இந்த ஷைத்தானுடைய தீண்டிலிருந்து பாதுகாப்பாயாக என்ற இந்த துவாவை ஓதிவிட்டு தான் சேர வேண்டும் என்பதாக நம்முடைய மார்க்கம் ஆரம்பத்திலேயே ஒரு சாலியான குழந்தைக்கு துவா செய்ய வேண்டும் என்பதாக சொல்லியிருக்கிறது. நாம் என்ன ஓதுகிறோமோ, நம்முடைய வாழ்க்கை, நம்முடைய லைஃப் ஸ்டைல் எப்படி இருக்கிறதோ அந்த அடிப்படையில கருவிலே வளரக்கூடிய அந்த பிள்ளைகள் அது மாதிரியான ஒரு நிலையில வளரும் என்பதாக இன்றைக்கு ஆய்வுகள் சொல்கிறது. ஒருத்தர் தொடர்ந்து குர்ஆனுடைய வசனங்களை ஓதிக்கொண்டே இருக்கிறார் என்று சொன்னால், ஒரு பெண்மணி ஓதிக்கொண்டே இருக்கிறார் என்று சொன்னால், அது வயிற்றில் இருக்கக்கூடிய, கருவிலே இருக்கக்கூடிய அந்த குழந்தை கேட்க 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 அது பிறந்து வெளியே வரும்போது மிக சீக்கிரத்திலே அந்த குர்ஆனை கற்றுக்கொள்கிறது.
சில குழந்தைகள் எல்லாம் இன்றைக்கு இருக்கக்கூடிய இசைகளை கேட்கிறது, இன்றைக்கு இருக்கக்கூடிய நவீன பாடல்களை கேட்கிறது. அதை கேட்டுக்கொண்டே வயிற்றிலே வளரக்கூடிய குழந்தைகள் மிக சீக்கிரத்திலே வெளியே வந்தவுடன் அதை அப்படியே பற்றி பிடித்துக் கொள்கிறது. இன்றைக்கு அறிவியல் விஞ்ஞானம் சொல்கிறது, வயிற்றிலே இருக்கும் போதே அந்த உணர்வுகள் எல்லாம் அந்த குழந்தைகளுக்கு தெரிய ஆரம்பித்து விடுகிறது என்பதாக சொல்கிறார்கள். ஆகையால் தான் நம்முடைய முன்னோர்கள் எல்லாம் வயிற்றில் குர்ஆன், வயிற்றில் குழந்தை உருவாகிவிட்டது என்று சொன்னால் குர்ஆனுடைய வசனங்களை ஓத ஆரம்பித்து விடுவார்கள். ரஹ்மான் சூராவை ஓதுவார்கள், யாசின் சூராவை ஓதுவார்கள், தொடர்ந்து குர்ஆனை ஓதிக்கொண்டிருப்பார்கள். காரணம் என்னவென்று சொன்னால், வயிற்றிலே வளரக்கூடிய அந்த குழந்தை அதை கேட்டு அப்படியே நல்ல முறையிலே வளர வேண்டும் என்பதற்காக வேண்டி செய்வார்கள். அதெல்லாம் இன்னைக்கு வந்து நம்முடைய சமுதாயத்தில் வந்து இருக்குதா இல்லையா என்பதை கூட நாம் சிந்திக்க முடியாத ஒரு அளவுக்கு இருக்குது. எப்ப பார்த்தாலும் இந்த ஏர்போனை காதில் வச்சுக்கிட்டு ஏதாவது ஒரு சாங்கு, ஏதாவது ஒரு படத்தை பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. இதை இதை கேட்டு கேட்டு வளரக்கூடிய பிள்ளை வெளியே வந்தவுடன் மிக சீக்கிரத்தில் என்ன செஞ்சிருதுன்னு சொன்னா கையில போனை எடுத்துருது. குர்ஆனை எடுக்க வேண்டிய அந்த பிள்ளைகள் எல்லாம் மிக சீக்கிரத்தில் கையில போனை எடுத்து பெரியவங்க பயன்படுத்துவதை விட சிறியவர்கள் மிக சீக்கிரமாக பயன்படுத்தி விடுகிறார்கள். அந்த அளவுக்கு இன்றைக்கு பிள்ளைகளுடைய அறிவு நாணமும் வளர்ந்திருக்கிறது. ஆகையால் தான் பிள்ளை பிறப்பதற்கு முன்பாகவே இவ்வளவு துவா செய்ய சொல்லியிருக்கக்கூடிய நம்முடைய மார்க்கம், பிள்ளை பிறந்து விட்டால் அந்த பிள்ளையை சரியான முறையில் ஒழுக்கமான முறையில் வளர்க்க வேண்டும் என்பதாக நம்முடைய மார்க்கம் சொல்கிறது. ஒரு குழந்தை பிறந்து விட்டால் வலது காதுல பாங்கு சொல்லி இடது காதுல இக்காம சொல்லி அந்த குழந்தைக்கு நல்ல பெயரை நீங்கள் சூட்டுங்கள் என்பதாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இப்ப அங்கிருந்தே நம்முடைய மார்க்க கல்வியை ஆரம்பித்து விட வேண்டும். அங்கிருந்தே நம்முடைய மார்க்கத்தினுடைய கல்வியை பிள்ளைகளுக்கு கொடுக்க வேண்டும். நல்ல பெயரை நம்முடைய பிள்ளைகளுக்கு வைக்க வேண்டும். அர்த்தமுள்ள பெயரை நம்முடைய பிள்ளைகளுக்கு வைக்க வேண்டும். வாயிலே நுழையக்கூடிய பெயரை நம்முடைய பிள்ளைகளுக்கு வைக்க வேண்டும். மார்க்கம் என்னென்ன பெயர்களை அனுமதித்திருக்கிறதோ அந்த பெயர்களை வைக்க வேண்டும். ஆனா இன்னைக்கு எப்படி ஆயிடுச்சுன்னு சொன்னா, ஷார்ட்டா இருக்கணும், ஸ்வீட்டா இருக்கணும், அத மாதிரி ஒரு பெயரை சொல்லுங்க. நான் ஒரு பத்து பேரை ரெடி பண்ணி வச்சிருக்கேன் ஹஜரத்து, அல்லது நீங்க ஒரு பத்து பேர் கொடுங்க, நாங்க அதுல இருந்து ஒரு பேரை செலக்ட் பண்ணி வைக்கிறோம். நீங்க வந்து அன்னைக்கு பிறந்த நாள் அன்னைக்கு அல்லது நாற்பது அன்னைக்கு அல்லது ஏதாவது ஒரு நாள்ல வந்து பேர் வச்சுட்டு போங்க ஹஜரத்து. அப்ப அந்த பேரெல்லாம் பார்த்தோம்னு சொன்னா அதெல்லாம் உண்மையிலே குர்ஆன்ல இருக்குதா, ஹதீஸில் இருக்குதா, அல்லது நபிமார்களுடைய பெயரா இருக்குதா? எதுவுமே கிடையாது. எல்லாம் எங்கிருந்து எடுக்கப்பட்ட பெயர்கள் என்று சொன்னால், இஸ்லாமிக் பேபி நேம் என்பதாக கூகுளில் டைப் பண்ணா பாய் பேபி நேம்னு வருது, கேர்ள் பேபி நேம்னு வருது. அதுல இருந்து ஒரு பத்து பேரை செலக்ட் பண்ணி இந்தாங்க ஹஜரத்து, இதுல இருந்து ஒரு பேரை நல்ல பெயரா சொல்லுங்க ஹஜரத்து என்பதாக சொல்லி வாங்கி வைக்கிறார்கள். அதுல சில நேரங்களிலே அதனுடைய அர்த்தமே தெரியாம நிறைய பேர்கள் நம்முடைய பிள்ளைகளுக்கு நாம் வைத்து விடுகிறோம். அதனுடைய அர்த்தமே தெரியாமல் வைத்து விடுகிறோம். ரொம்ப பார்க்கறதுக்கு ரொம்ப சின்னதா இருக்கு, அழகா இருக்குன்னு சொல்லிட்டு வைக்கிறோம். ஆனா அதுக்கெல்லாம் அர்த்தம் இருக்குதா, அல்லது நல்ல அர்த்தம் இருக்குதா, இதெல்லாம் யோசிக்கிறது கிடையாது. ஏதோ ஒரு பேர் நம்முடைய வாய்க்கு நல்லா இருக்குதா, கேட்க நல்லா இருக்குதா, பார்க்க நல்லா இருக்குதா, அந்த பேரை வச்சிடறோம்னு சொல்லிட்டு வச்சிடுறாங்க. கடைசியில் அதெல்லாம் நம்முடைய காதுல வந்து விட்ட பிறகு இந்த பேருக்கு திருடன் அர்த்தம், இந்த பேருக்கு வந்து இவன் நல்லவன் இல்லைன்ற அர்த்தம், இந்த பேருக்கு வந்து மலை என்று அர்த்தம், இதெல்லாம் சொல்லும் போது இதெல்லாம் மாற்றி வைக்கலாமா அதற்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் கழிச்சு என்ன செய்யறாங்கன்னு சொன்னா பேரை மாற்றி வைக்கிறாங்க. அப்படியெல்லாம் இல்லாமல் நம்முடைய பிள்ளைகளுக்கு ஆரம்பத்திலேயே நல்ல மார்க்க கல்வி தெரிந்த அறிஞர்களிடத்திலே ஆலிம்களிடத்திலே சொல்லி நல்ல பெயரை, அர்த்தமுள்ள பெயரை, குர்ஆன் ஹதீஸிலே சொல்லப்பட்ட பெயரை, நாயகம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வைத்த பெயரை, சஹாபாக்கள் வைத்த பெயரை நாம் நம்முடைய பிள்ளைகளுக்கு சூட்டினோம் என்று சொன்னால் அது பரக்கத்தான பெயர்கள், அர்த்தமுள்ள பெயரை வைக்க வேண்டும். அதற்கடுத்து அந்த பிள்ளைகளுக்கு மார்க்க கல்வியை நாம் கொடுக்க வேண்டும். மிக முக்கியமானது அந்த மார்க்க கல்வியை கொடுக்க வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உங்களுடைய குழந்தைகள் ஏழு வயதாகிவிட்டால் தொழும்படி ஏவுங்கள், பத்து வயதாகியும் தொழவில்லை என்று சொன்னால் அடித்து தொழச் சொல்லுங்கள் என்பதாக நாயகம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார்கள். ஆனா இன்னைக்கு ஏழு வயதாகியும் நம்முடைய பிள்ளைகளுக்கு நாம் தொழுகும்படி ஏவுவது கிடையாது. பத்து வயதாகியும் அந்த பிள்ளைகளை அடித்து தொழுவதற்காக வேண்டி நாம் சொல்வதும் கிடையாது. வீட்டில் இருக்கக்கூடிய பெண் பிள்ளைகளையும் கண்டிப்பது கிடையாது. பள்ளிவாசலை வந்து தொழ வேண்டிய ஆண் பிள்ளைகளையும் பள்ளிவாசலுக்கு அழைத்து வருவதும் கிடையாது. பள்ளிவாசலுக்கு சென்று தொழ வேண்டும் என்பதாக சொல்வதும் கிடையாது. அதெல்லாம் ஒரு இருபது இருபத்தஞ்சு வயசுக்கு மேல பார்த்துக்கலாம், நல்லா படிச்சு முடிக்கட்டும், டுவெல்த் எக்ஸாம் எழுதி முடிக்கட்டும், காலேஜெல்லாம் முடிக்கட்டும், அப்புறம் வந்து பள்ளிவாசலோட தொடர்புல இருந்துக்கலாம், இப்பெல்லாம் வேணாம் என்பதாக நாம் நினைக்கிறோம். இந்த வயசுல நம்ம என்ன கொடுக்கிறோமோ அதுதான் நம்முடைய பிள்ளைகளுக்கு மௌத்து வரைக்கும் வரும். அல் இல்மு ஃபிஸ்ஸிக்ரி அரபியில சொல்வார்கள், சின்ன வயசுல கொடுக்கக்கூடிய அந்த இல்மு இருக்கிறது அது வந்து மௌத்து வரைக்கும் அந்த மனிதனுக்கு வரும், அந்த பிள்ளைக்கு வரும் என்பதாக நம்முடைய மார்க்கத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. பொதுவா எந்த கல்வியாக இருந்தாலும் சரி, நல்லதா இருந்தாலும் சரி, கெட்டதா இருந்தாலும் சரி, அது சின்ன வயசுல கொடுத்துட்டாங்கன்னு சொன்னா அது மௌத்து வரைக்கும் இருக்கும். சின்ன வயசுலேயே நல்ல விஷயங்களை அந்த உள்ளத்திலே நாம் பதிய வைத்து விட்டோம் என்று சொன்னால் மௌத்து வரைக்கும் அந்த உள்ளம் அதை அப்படியே தாங்கி பிடித்திருக்கும். கெட்ட விஷயங்கள் உள்ளே சென்று விட்டது என்று சொன்னால் அதுவும் கடைசி வரைக்கும் இருக்கும். அதனால்தான் சின்ன வயசுலேயே மார்க்க கல்வியை கொடுங்க, குர்ஆனை கொடுங்க, ஹதீஸை கொடுங்க, பிள்ளைகளுக்கு இதெல்லாம் நீங்க சின்ன வயசுலேயே கற்றுக் கொடுங்கள் என்பதாக நம்முடைய மார்க்கம் நமக்கு சொல்லிக் கொடுக்கிறது. அந்த வகையிலே உருவாக்கப்பட்டதுதான் இந்த மக்தப் மதரசாக்கள், ஆரம்ப கல்வி மதரசாக்கள். எங்கெல்லாம் பள்ளிவாசல் இருக்கிறதோ அங்கெல்லாம் கண்டிப்பாக இந்த மக்தப் மதரசாக்கள், ஆரம்ப மதரசாக்கள் இருக்கும். இதை உருவாக்கி வைத்தவர்கள் யார்? நம்முடைய உயிரிலும் மேலான பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். மதீனாவிலே நாயகம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பள்ளிவாசலுக்கு பக்கத்திலே அஸ்ஹாபு சுஃபா என்று சொல்லப்படக்கூடிய ஒரு திண்ணை இருக்கிறது. திண்ணை தோழர்களுடைய மதரசா என்று ஒரு மதரசா இருக்கிறது. ஒரு திண்ணை தான். அந்த திண்ணையில தான் கிட்டத்தட்ட கிதாபில் எழுதுகிறார்கள், நானூறு மாணவர்கள் படித்தார்கள் என்பதாக எழுதுகிறார்கள். நேரம் கிடைக்கும் போது வந்து ஓதிட்டு போவாங்க. பத்து பேர், இருபது பேர், முப்பது பேர், நாற்பது பேர் என்பதாக அட்டன் டைம்ல இல்லாம வெவ்வேறு நேரங்கள்ல வந்து அந்த மதரசால வந்து ஓதிட்டு போவாங்க. அந்த அஸ்ஹாபு சுஃபால அதில் உருவானவர்கள் தான் நிறைய சஹாபாக்கள். அதுல மிகவும் குறிப்பிடத்தக்க ஒரு சஹாபி யார் என்று சொன்னால் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு கிட்டத்தட்ட ஐயாயிரம் ஹதீசுகளை அந்த திண்ணை மதரசாவிலே, அந்த மக்தப் மதரசாவிலே கற்றுக்கொண்டுதான் ஐயாயிரம் ஹதீசுகளை இந்த உலகத்திற்கு தந்திருக்கிறார்கள். நீங்களாம் பெரும்பாலும் ஹதீஸ் கிதாபுகளை வாசிச்சீங்கன்னு சொன்னால் அன் அபி ஹுரைரா, அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அறிவிக்கிறார்கள் என்றுதான் நிறைய ஹதீசுகளை நீங்கள் பார்க்க முடியும். கிட்டத்தட்ட மூன்று வருடங்கள் தான் அந்த மதரசாவிலே கல்வி பயின்றார்கள். ஆனால் ஐயாயிரம் ஹதீசுகளை இந்த சமூகத்திற்கு தந்தார்கள். அந்த அஸ்ஹாபு சுஃபா, அந்த திண்ணை மதரசாவிலே ஓதக்கூடியவர்களுக்கு குடும்பம்லாம் அவ்வளவு ஈடுபாடு இருக்காது. முழுக்க முழுக்க அந்த மதரசாவிலே வந்து ஓதிக்கொண்டிருப்பார்கள். சாப்பாடெல்லாம் கிடையாது, வந்துட்டு ஓதிட்டு போகணும், அவ்வளவுதான். யாராவது சாப்பாடு தந்தா சாப்பிட்டுக்குவாங்க. அப்படி ஒரு மதரசா அது. அதுல வரலாற்றுல நம்ம பார்க்கிறோம், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தேவைப்படக்கூடிய அந்த சஹாபாக்களுக்கு உணவளிப்பார்கள். சில சஹாபாக்கள் தன்னுடைய பொறுப்புல என்ன செய்வாங்கன்னு சொன்னா சில மாணவர்களை எடுத்துக்கொள்வார்கள். ஒரு நாளைக்கு இவருக்கு நான் சாப்பாடு கொடுக்கிறேன், ரெண்டு நாளைக்கு நான் இவருக்கு சாப்பாடு கொடுக்கிறேன், ஒரு மாதத்திற்கு இவருக்கு நான் சாப்பாடு கொடுக்கிறேன் என்பதாக பணக்கார சஹாபாக்கள் இருப்பாங்க. மிகப்பெரிய சஹாபாக்கள்லாம் வந்து பொறுப்பெடுத்துக்குவாங்க. அப்படி நிறைய சஹாபாக்களை அங்கிருந்து அந்த திண்ணை மதரசாவில் ஓதக்கூடிய அந்த மாணவர்களை பொறுப்பெடுத்து அவர்களுக்காக வேண்டி உணவளிப்பார்கள். ஒரு நாள் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு சொல்றாங்க, ஒரு நாள் எனக்கு முழுக்க முழுக்க உணவே கிடைக்கவில்லை. ரெண்டு நாள் ஆச்சு உணவு கிடைக்கல. அந்த பசியின் கொடுமையினால் அவங்க வயிற்றுல என்ன செய்தாங்கன்னு சொன்னா கல்லை கட்டி இருக்கிறாங்க. பசியின் கொடுமை தாங்க முடியாமல் கல்லை கட்டி இருக்கிறார்கள். அந்த மதரசாவிலே ஓதிக்கொண்டிருக்கும் போது, அந்த திண்ணை மதரசாவிலே ஓதிக்கொண்டிருக்கும் போது அந்த பக்கமா அபூபக்கர் ரலியல்லாஹு வராங்க. அவங்க ஒரு மசாலா கேட்கிறாங்க, அதுக்கு பதில் சொல்ல முடியல. உமர் ரலியல்லாஹு வராங்க, அவங்க ஒரு மசாலா கேட்கிறாங்க, ஒரு சட்டம் கேட்கிறாங்க, அதுக்கு பதில் சொல்ல முடியல. அந்த அளவுக்கு என்ன செய்யணும்னு சொன்னா கடுமையான பசி. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வருகிறார்கள். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு முகத்தை பார்த்து புரிந்து கொண்டார்கள், கடுமையான பசியில இவர் இருக்கிறார் என்பதாக சொல்லி அவரை அழைத்து செல்கிறார்கள். வீட்டுக்கு போனா பால் இருக்கு. தன்னுடைய மனைவிட்ட கேட்கிறாங்க, இந்த பால் எங்கிருந்து வந்தது என்பதாக கேட்கிறார்கள். உங்களுக்கு ஹதியாவாக அன்பளிப்பாக இந்த சஹாபி கொடுத்து அனுப்பினார் என்பதாக சொல்லும் போது அபூ ஹுரைரா ரலியல்லாஹுவை அழைத்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நீங்க இருக்கக்கூடிய அத்தனை திண்ணை தோழர்களை அழைச்சிட்டு வாங்க, இருக்கக்கூடிய அத்தனை மாணவர்களையும் அழைச்சிட்டு வாங்க, எல்லாரும் இந்த பாலை குடிக்கட்டும் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு சொல்லி அனுப்புறாங்க. அத மாதிரி அபூ ஹுரைரா ரலியல்லாஹு என்ன செய்றாங்கன்னு சொன்னா எல்லாரையும் அழைச்சிட்டு வராங்க. வந்தோடனே ஃபர்ஸ்ட் அபூ ஹுரைரா ரலியல்லாஹுடைய கையில கொடுப்பாங்கன்னு அவங்க நினைச்சாங்க. ஆனா கடுமையான பசியில அவர் தானே இருக்கிறாரு, ஃபர்ஸ்ட் நம்மகிட்ட ரசூலுல்லாஹ் கொடுத்துருவாங்க, இவ்வளோ பேர் இருக்கிறாங்க, இது பத்துமா, கொஞ்சோண்டு பால் தான், இவ்வளோ பேர் இருக்கிறாங்க, இது பத்துமா என்பதாக நினைக்கிறார்கள். கடைசியாக முன்னூறு பேருக்கு அந்த பாலை குடித்தார்கள் என்பதாக வரலாறு சொல்கிறது. முதல்ல அவங்க கையில கொடுக்கல, எல்லாரும் குடிக்கிறாங்க, எல்லாரும் வயிறு நிரம்ப குடிக்கிறாங்க. குடிச்சு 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 கடைசியில அபூ ஹுரைரா ரலியல்லாஹுடைய கையில வருது. சரி, நம்ம கொஞ்சோண்டு குடிச்சிட்டு ரசூலுல்லாஹுடைய கையில கொடுத்துருவோம், ரசூலுல்லாஹ் குடிக்கட்டும் என்பதாக நினைக்கிறாங்க. அப்ப ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, உங்களால எவ்வளவு குடிக்க முடியுமோ அவ்வளவு குடிங்க, குடிச்சிட்டு கடைசியில என்கிட்ட தாங்க என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். அவர் குடிக்கிறார், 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 வயிறு ஃபுல்லா நம்பிருச்சு. கடைசியில மிச்சத்தை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குடித்தார்கள் என்பதாக நாம் வரலாற்றிலே பார்க்கிறோம். இதுதான் அந்த மதரசாவிலே ஓதக்கூடிய அந்த மாணவர்களுடைய நிலை. அவருடைய உணவெல்லாம் இப்படித்தான் இருந்தது. யாராவது ஒருத்தவங்க கொடுப்பாங்க, அதை சாப்பிட்டுக்கிட்டு அதை வச்சுக்கிட்டு என்ன செய்வாங்கன்னு சொன்னா ஓதுவாங்க. எந்த அளவுக்கு என்று சொன்னால் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு பல நாட்கள் சாப்பிடாமல் இருந்திருக்கிறார்கள். அதனால ரசூலுல்லாஹ் என்ன செஞ்சாங்கன்னு சொன்னா ஒரு பை கொடுத்தாங்க. இந்த பையை நீங்க வச்சுக்கோங்க, இந்த பையில நீங்க கை விடும் போதெல்லாம் உங்களுக்கு தேவையான பேரிச்சம்பழங்கள் வந்து கொண்டே இருக்கும். அதிசய பை என்பதாக சொல்வார்கள். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தேவைப்படும் போதெல்லாம் அந்த ப-, அந்த பையில கையை விடுவாங்க, அவங்களுக்கு பேரிச்சம்பழம் வரும், எடுத்து சாப்பிடுவாங்க. இது அபூ ஹுரைரா ரலியல்லாஹுக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்த மிகப்பெரிய ஒரு, அ, துவாவும் மிகப்பெரிய ஒரு முஅஜிஸா என்று சொல்லலாம். ஆனா அந்த பை கூட உஸ்மான் ரலியல்லாஹுடைய காலத்துல, உஸ்மான் ரலியல்லாஹு கொல்லப்பட்ட அந்த காலகட்டத்துல அந்த பை தொலைந்து போனது என்பதாக வரலாற்றிலே பார்க்கிறோம். இப்படி கஷ்டப்பட்டு சிரமப்பட்டு தான் அன்றைக்கும் மதரசாவிலே மாணவர்கள் ஓதினார்கள். இன்றைக்கும் ஆலிமாக வெளியே வரக்கூடிய நிறைய ஆலிம்களுடைய கதையை கேட்டீர்கள் என்று சொன்னால் கண்ணீர் விட்டு விடுவீர்கள். அன்றைக்கும் அதே நிலைதான், இன்றைக்கும் அதே நிலைதான். மதரசாவிலே ஓதி வெளியே வரக்கூடிய ஆலிம்களுடைய நிலைகளை எல்லாம், அஹ், வெளியில பார்த்தா ரொம்ப பெருசா தெரியும், ஆலிம் ரொம்ப நல்லா இருக்கிறாங்க அப்படி இப்படின்னு தெரியும். ஆனால் அந்த ஏழு வருடம், பத்து வருடங்கள், பதினோரு வருடங்கள் ஓதக்கூடிய காலகட்டங்கள்ல எல்லாவற்றையும் துறந்துதான் ஓதி வருகிறார்கள். எல்லாவற்றையும். ஒரு சின்ன ஒரு வீட்டுல ஒரு மௌத்து ஏற்பட்டு விட்டாலும் கூட அவ்வளவு சீக்கிரம் லீவு கிடைக்காது. நம்முடைய தாய் தகப்பன், நம்முடைய உறவுகள், இரத்த உறவுகள் மௌத்தாகி விட்டாலும் கூட அவ்வளவு சீக்கிரம் போய் அதை பாத்திர முடியாது. அப்படியே அந்த மௌத்துக்கு போனாலும் கூட காலையில போனா சாயந்தரம் மதரசாவுக்கு வந்துடணும். அதெல்லாம் கடந்துதான் நிறைய சோகங்கள், நிறைய அழுகைகள், நிறைய பக்கங்களை எல்லாம் தாண்டி தான் பத்து வருடம் பதினோரு வருடம் ஓதிவிட்டு ஒரு ஆலிம் இந்த சமுதாயத்திற்கு தன்னை அர்ப்பணிப்பதற்காக வேண்டி வருகிறார்கள்.
அன்னைக்கு எப்படி அஸ்ஹாபு சுஃபா திண்ணை தோழர்கள் மதரசாவிலே அவ்வளவு சிரமப்பட்டு ஓதி இந்த சமுதாயத்திற்கு இந்த குர்ஆனையும் ஹதீஸையும் பாதுகாத்து கொடுத்தார்களோ, அந்த குர்ஆனையும் ஹதீஸையும் தொடர்ந்து பாதுகாக்க வேண்டும் என்று அல்லாஹ்வினால் ஏற்படுத்தப்பட்டவர்கள் தான், அல்லாஹ்வினால் உருவாக்கப்பட்டவர்கள் தான் ஆலிம்கள். ஆகையால் எப்படி சஹாபாக்களை திட்டக்கூடாதோ, சஹாபாக்களை எப்படி குறை பேசக்கூடாதோ, அதே போன்று சஹாபாக்கள் செய்த பணியை, நபிமார்கள் செய்த பணியை தன்னுடைய பணியாக எடுத்து செய்யக்கூடிய ஆலிம்களுடைய விஷயத்திலையும் கவனமாக இருக்க வேண்டும் என்பதாக நம்முடைய மார்க்கம் சொல்கிறது. நீங்க ஆலிம்களோடு தொடர்பிலே இருங்கள் என்பதாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். இது ஆலிம்களோடு இருக்க வேண்டும், ஆலிம்களுடைய கல்வியை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும் என்றெல்லாம் ஹதீஸில் சொல்லப்பட்டிருக்கிறது. இப்ப இவ்வளவு சிரமங்கள், இவ்வளவு கஷ்டங்களை தாண்டி தான் மதரசாவிலிருந்து ஒரு மாணவராக வெளியே வந்து ஒரு ஆலிமாக, ஒரு உஸ்தாதாக வெளியே இந்த மாணவர்கள் எல்லாம் உருவாகி வருகிறார்கள். இப்ப அதிலே மிக முக்கியமாக நாம் மக்தப் மதரசாவைத்தான் நாம் நம்முடைய கையில் எடுக்க வேண்டும். நாங்கள் எல்லாம் ஆலிம்களாக உருவாகி இருக்கிறோம் என்று சொன்னால், நாம் எல்லாம் இன்றைக்கு நிறைய குர்ஆன் ஹதீஸினுடைய விளக்கத்தை பெற்றிருக்கிறோம் என்று சொன்னால், ஏதோ ஒரு காலேஜில் போய் படித்தோ அல்லது வேறு எங்கேயோ போய் படித்தோ நாம் இந்த கல்வியை பெற்றுக்கொள்ளவில்லை. ஆரம்ப கல்வியான அந்த மக்தப் மதரசாவிலே படித்ததின் காரணமாகத்தான், அங்கே அலிப் பா என்று படித்ததின் காரணமாகத்தான் இன்றைக்கு நாம் எல்லாம் ஓரளவுக்கு தொழக்கூடிய தொழக்கூடிய நேரத்தில் குர்ஆனை ஓதக்கூடிய ஒரு நிலையை நாம் தெரிந்து வைத்திருக்கிறோம். தொழுவதற்கு என்னென்ன சட்டங்கள் இருக்கிறதோ அதையெல்லாம் நாம் தெரிந்து வைத்திருக்கிறோம். தொழுகையில் என்ன ஓதணும், முதல் ரக்காயத்தில் என்ன ஓதணும், ரெண்டாவது ரக்காயத்தில் என்ன ஓதணும், அத்தியாயத்தில் என்ன ஓதணும். ரொம்ப பேருக்கு வந்து இது கூட தெரியாம தொழுதுட்டு போறாங்க. வாரத்துக்கு ஒரு நாள் வெள்ளிக்கிழமை வராங்க பாத்தீங்களா, ஹஜரத்து தொழுகிறாரு, பின்னாடி நின்று நம்ம தொழுதுட்டு போயிடுவோம். முதல் ரக்காத்துல என்ன ஓதணும், ரெண்டாவது ரக்காயத்துல என்ன ஓதணும், இது கூட தெரியாம ரொம்ப பேர்கள் தொழுது கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். ஆகையால் நம்முடைய மார்க்கத்தினுடைய ஒவ்வொரு விஷயத்திற்கும் இந்த மார்க்க கல்வி அவசியம். தொழுகையாக இருந்தாலும் சரி, நோன்பாக இருந்தாலும் சரி, ஜக்காத்தாக இருந்தாலும் சரி, ஹஜ்ஜாக இருந்தாலும் சரி, மார்க்க கல்வி இல்லை என்று சொன்னால் கண்டிப்பாக நாம் எந்த ஒரு அமலையும் செய்ய முடியாது. ஆகையால் மார்க்க கல்வி என்பது நாமும் கற்றுக்கொள்ள வேண்டும், நம்முடைய பிள்ளைகளுக்கும் கற்றுக் கொடுக்க வேண்டும். ஒரு பிள்ளைக்கு நாம் கொடுக்கக்கூடிய செல்வங்களிலேயே ஆக மிகச் சிறந்த செல்வம் எது என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும் போது, நீங்கள் கொடுக்கக்கூடிய ஒழுக்கமுள்ள கல்விதான் என்பதாக நாயகம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். நாம் உலகத்தில் கொடுக்கக்கூடிய கல்வி அல்ல, உலகத்தில் கொடுக்கக்கூடிய கல்வி எல்லாம் இந்த உலகத்திலே வாழ்வதற்காக வேண்டி, சம்பாதிப்பதற்காக வேண்டி, நாம் ஜீவியம் செய்வதற்காக வேண்டி. ஆனால் மார்க்க கல்வி என்பது இந்த உலகத்தில் நாம் ஒழுக்கமாக வாழ்வதற்காக வேண்டி, அல்லாஹ்வுடைய கட்டளைகளை நிறைவேற்றுவதற்காக வேண்டி, நம்முடைய கபருடைய வாழ்க்கை மிகச் சிறப்பாக இருக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி, ஆகிரத்தினுடைய வாழ்க்கை மிகச் சிறப்பாக இருக்க வேண்டும் என்பதற்காக வேண்டிதான் இந்த மார்க்க கல்வியை கண்டிப்பாக கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதாக நாம் சொல்லுகிறோம். அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதைத்தான் தன்னுடைய வாழ்நாளிலே மிகவும் வலியுறுத்தி சொல்லியிருக்கிறார்கள். அந்த மார்க்க கல்வியை நாம் நம்முடைய பிள்ளைகளுக்கு கண்டிப்பாக கொடுப்போம். நம்முடைய பிள்ளைகள் சிறிய பிள்ளைகளாக இருந்தால் கண்டிப்பாக மதரசாவிலே நம்முடைய பிள்ளைகளை வந்து சேர்த்து விடுங்கள். காலை மாலை மதரசாக்கள் நம்முடைய பள்ளிவாசலில் நடைபெறுகிறது. பல ஊர்களிலிருந்து இங்கே வந்திருந்தாலும் கூட ஒவ்வொரு ஊரிலேயும் காலை மாலை மதரசாக்கள் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. ஆரம்ப கல்வியை நம்முடைய பிள்ளைகளுக்கு நாம் கொடுத்து விட்டோம் என்று சொன்னால், மார்க்க கல்வியை கொடுத்து விட்டோம் என்று சொன்னால், நம்முடைய பிள்ளைகள் மார்க்கத்தின்படி வளருவார்கள், ஒழுக்கமான ஒரு வாழ்க்கையை வாழ்வார்கள், தாய் தந்தையர்களுக்கு கட்டுப்பட்ட பிள்ளைகளாக வாழ்வார்கள், சுன்னத் எது பித்அத் எது என்பதை புரிந்து வாழக்கூடிய பிள்ளைகளாக இருப்பார்கள். நாயகம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த கோட்பாட்டை இந்த உலகத்திலே உருவாக்கி விட்டு சென்றார்களோ அந்த கோட்பாட்டை தன்னுடைய இறுதி மூச்சு வரைக்கும் அந்த பிள்ளைகள் கடைபிடிப்பார்கள். அப்பேற்பட்ட ஒரு தௌஃபீக் அல்லாஹ் தஆலா நமக்கு தந்தருள்வானாக. நம்முடைய பிள்ளைகளுக்கு, நம்முடைய பிள்ளை செல்வங்களுக்கு இந்த மார்க்க கல்வியை தவறாமல் கொடுக்கக்கூடிய அந்த பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா நம் அத்தனை பேர்களுக்கும் தந்தருள்வானாக. வாஹிதவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.